பிரித்தானிய நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து ஏதிலியாக சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றிருக்கிறார். தொழில் கட்சியின் உறுப்பினரான இளவழகன் என்பவரே ipswich மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பதவியை ஏற்றுக்கொண்டார். அவருக்கான வேட்புமனுவை சபையின் தலைவர் நீல் மெக்டொனால்டு முன்மொழிந்தார். போர் மற்றும் துன்புறுத்தல்களிலிருந்து தப்பியோடிய ஒரு ஏதிலியின் இந்த அறிவிப்பு ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கி இங்குள்ள சமூகத்துக்கு அவர் பங்களித்த செய்தியை எடுத்துச் செல்லும் என்று அவர் இதன் போது குறிப்பிட்டார். முன்னதாக இலங்கையை விட்டு வெளியேறிய இளவழகன் இந்தியா, உகாண்டா மற்றும் ருவாண்டா ஆகிய நாடுகளில் பணிபுரிந்த பின்னர் இங்கிலாந்துக்கு சென்றார். அத்துடன் 2014ஆம் ஆண்டு செயின்ட் ஜோன்ஸ் தொகுதிக்கான தொழிற்கட்சி உறுப்பினராக அவர் தெரிவானார்.